ரெண்டாவது அனுபவம் எப்படின்னா, வார்த்தை எனக்குங்கிறது விசுவாசிக்கிறோம், ஆனா சில சோதனை வரும்போது அந்த வார்த்தை நிறைவேறுமாங்கிற சந்தேகம் உண்டாகும். இதுக்காக சில பாதையில கர்த்தர் கொண்டு போவார். நான் ஆராதனையில சொன்னது போல வார்த்தை கொடுத்த பிறகும் திரும்பவும் பேதுரு எங்க தான் கூட்டிட்டு போறாருன்னா ஆழத்துக்கு தான் கூட்டிட்டு போறார். வார்த்தை வருவதற்கு முன்பாகவும் அதே ஆழம் தான் அவன் போனான். வார்த்தை வந்த பிறகும் ஆழத்துக்கு தான் கொண்டு போறார். ஆழத்துல வந்ததோ பேதுருக்கு ஃபர்ஸ்ட்ல சந்தேகம் எழும்பிச்சு. என்ன சந்தேகம்? ஆண்டவர் ராம் முழுதும் பிரயாசப்பட்டு ஒன்றும் அகப்படவில்லை. ஆனா அந்த சந்தேகம் தன்னை மேற்கொள்ள விடாதபடி உடனே அவர் எதற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார் என்று ஆகிலும் உம்முடைய வார்த்தையின்படி. சந்தேகம் எழும்புவது தப்பு கிடையாது. எல்லாருக்குமே சந்தேகம் எழும்பும். ஊழியம் செய்கிற எங்களுக்கும் சந்தேகம் எழும்பும், விசுவாசிகளாக உங்களுக்கும் சந்தேகம் எழும்பும். சில சூழ்நிலைகள் சில சோதனைகள் வரும்போது சில சந்தேகங்கள் எழும்பும். ஆனால் சந்தேகம் நம்மை மேற்கொள்ள விடக்கூடாது. இந்த வார்த்தையை நான் ரிப்பீட் பண்றேன். சில பாதையில் நடக்கும்போது சில சந்தேகங்கள் எழும்பும், சில கேள்விகள் எழும்பும். ஏன் ஈசாக்குக்கு எழும்பிச்சு? பலிக்கான ஆட்டுக்குட்டி எங்கப்பா? 3 நாட்கள் கேட்காதவன் இப்பொழுது கேட்கிறான். ஏன் புறப்படும் போது கேட்க வேண்டியதானே? ஆனால் 3 நாட்கள் கேட்காதவன் இப்பொழுது கேட்கிறான். ஏன் இப்போ கேட்கிறானா? இப்போ அவன் மேல பாரம் அதிகமாகுது. 3 நாட்கள் இந்த பாரம் கிடையாது, 3 நாட்கள் இந்த கவலை கிடையாது. ஃப்ரீயா நடந்துட்டு இருக்கிறார். இப்ப வேலைக்காரங்களை ஸ்டாப் பண்றார், கூட டிராவல் பண்றார், சிலரை ஸ்டாப் பண்ணிட்டார், சுமந்து கொண்டிருந்த கழுதையை ஸ்டாப் பண்ணிட்டார். பாரம் அவன் மேல தூக்கி வைக்கப்படுகிறது. இப்பொழுதுதான் ஈசாக்குக்கு ஒரு கேள்வி எழும்புது, பலிக்கான ஆட்டுக்குட்டி எங்க? இந்த கேள்வி எழும்ப காரணம், ஆட்டுக்குட்டி இருக்குதுன்னு அவனுக்கு ஒரு நிச்சயம் இருக்கு, சீக்கிரம் இந்த பாரம் என்னை விட்டு இறங்கிரும். ஆனா ஆட்டுக்குட்டியை காணல, இது எவ்வளவு தூரம் டிராவல் பண்ணும், அதனால பலிக்கான ஆட்டுக்குட்டி எங்க? கேள்வி எழும்போது தப்பு கிடையாது, சந்தேகம் எழும்போது தப்பு கிடையாது. ஆனால் அந்த சந்தேகம் என்னை ஓவர் கம் பண்ணாதபடிக்கு அவருடைய வார்த்தை என்னில் அதிகமாவதாக. ஹல்லேலூயா. அதனாலதான் ஒரு வார்த்தையை ரீசனான ஒரு இடத்துல இப்படி சொல்ல வச்சார், இந்த காது அதிகம் அவர் சத்தம் கேட்க விடக்கூடாது. ஆமே, இந்த காது அதிகம் அவர் இன்னும் சொல்றேன், நீங்க கூட பேசாதீங்க, அவர் பேச விடுங்க. நம்ம உட்கார்ந்து பல மணி நேரம் நம்ம பேசுவோம். பேசிட்டு அவர் ஏதாவது ஒரு வார்த்தை சொல்ல வரலான்னு வரும்போது என்ன ஆத்மாவை போட்டு நம்ம பேசுறதை கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிட்டு அவர் பேசுறதுக்கு இடம் கொடுங்க. என் காதுகள் அதிகம் அவர் சத்தத்தை கேட்கட்டும், என் இருதயம் அதிகம் அவர் வார்த்தையால் நிரம்பட்டும். ஆமென். இந்த வார்த்தை வேர் பற்றி பிடிக்கணும். வேர் பற்றாமல் நான் என்ன வார்த்தை விசுவாசித்தாலும் அது கொஞ்ச நாளிலே பலன் இல்லாமல் போய்விடும். மூன்றாவது ஒரு நிலம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எல்லாம் தெரிந்த வார்த்தையினால் நான் சொல்லிவிடுகிறேன். 14வது வசனம், முள்ளுள்ள இடங்களில் விதைக்கப்பட்டவர்கள் வசனத்தை கேட்கிறவர்களா இருக்கிறார்கள். அடுத்த வார்த்தை, கேட்ட உடனே பிரபஞ்சத்திற்குரிய கவலைகளினாலும் ஐஸ்வர்யத்தினாலும் சிற்றின்பங்களினால் நெருக்கப்பட்டு பலன் கொடாதிருக்கிறார்கள். அதாவது வார்த்தை ஒரு திட்டத்தின்படி கர்த்தர் நடத்திட்டு இருக்கும் போது அதுல இன்னொரு திட்டத்தை சத்துரு கொண்டு வருவான், இன்னொரு ட்ராக் கொண்டு வருவான். இந்த ட்ராக்ல போலாம், இந்த பாதையில போலாம், இதை நீ செஞ்சு பாரு, இப்படி செஞ்சு பாரு, அப்படி செஞ்சு பாரு. இப்படி உலகத்திலிருந்து வருகிற அநேக வழிகளுக்கு இடம் சாய்க்கிறாங்க தெரியுமா? இவர்கள் விழுந்து போவார்கள். ரூத்தை பார்த்து நகோமி சொல்லுகிற வார்த்தை, அவர் சொல்லி இருக்கிறார்ல, நீ வெயிட் பண்ணுன்றார். அவர் சொல்லி இருக்கிறாரா, வெயிட் பண்ணு, இன்னொரு ட்ராக் போயிடாத, இன்னொரு பாதைக்கு போயிடாத. பல காரியங்கள் இந்த காத்திருக்கிற நாட்கள் உங்களுக்கு அனுகூலமாய் வரும். சில நேரத்துல பல காரியங்கள் உங்களுக்கு பல ஆலோசனைகள் வரும். இப்படி செஞ்சு பாரு, இதை செய்து பாரு, அப்படி பண்ணி பாரு, இப்படி பண்ணி பாரு. நோ, எனக்கு சொல்லி இருக்கிறது பரலோகத்தில் தேவனானவரானால் அவர் என் காரியத்தை வாய்க்க பண்ணுவார். ஹல்லேலூயா. நெகேமியாவுக்கு நம்பிக்கை அதுதான். ஆமா, என் கூட யார் இருக்கிறா இதெல்லாம் விஷயம், பரலோகத்தின் தேவனானவர். ஏன்னா நான் புறப்பட பண்ணது என்னில விசுவாசத்தை துவக்கினவர் அவரானால் அந்த காரியத்தை செய்து முடிக்கிறது அவராய்தான் இருப்பார். ஹல்லேலூயா. சொல்லிவிட்டு தான் கடைசி சொல்லப்படுகிறது, நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்ட அந்த வார்த்தை வாசிங்கள். லூக்கா 8:15.
நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்டவர்கள் வசனத்தை கேட்டு அதை உண்மையும்
வசனத்தை கேட்டு, இந்த வார்த்தை நன்றாக, அது உண்மையும் நன்மையுமான இருதயத்திலே காத்து, இந்த ரெண்டு வார்த்தை பொறுமையுடனே
நன்மையுமான இருதயத்திலே காத்து பொறுமையுடனே பலன் கொடுக்கிறவர்களாய் இருக்கிறார்கள்.
நல்ல எப்படி பலன் கொடுக்கிறாங்களா? அப்ப காத்திருக்கிறவங்களுக்கு என்ன தேவை? அதுதான் நமக்கு இல்லையே, பொறுமையா. ரூத் நகோமிட்ட சொல்லும் போது என்ன சொல்றாங்க? நீ இந்த காரியம் என்னமாய் முடியுமட்டு பொறுத்துற, அறிவு மட்டும் பொறுத்துற. காத்திருக்கிற தேவ பிள்ளைக்கு மிக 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 தேவை பொறுமை. ஹல்லேலூயா. அந்த பொறுமை மட்டும் நம்ம கிட்ட ஒழுங்கா இருந்தா எவ்வளோ காரியத்துல சக்சஸா இருப்பான் தெரியுமா? நிறைய பிரச்சனை எல்லாம் ஆட்டோமேட்டிக்காவே சால்வ் ஆகும். நமக்கு இந்த பொறுமையை கத்து தரதுக்குன்னே சில நபர்களை கர்த்தர் கொண்டு வருவார். பொறுமை ரொம்ப ரொம்ப அவசியம். உண்மையிலே அந்த இடத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கு? நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்டவர்கள் வசனத்தை கேட்டு அது உண்மையும் நன்மையுமா இருதயத்திலே காத்து பலன் கொடுப்பார்கள். இப்படி சொல்ல இருக்க வேண்டிய இடத்துல ஏன் ஒரு வேர்டு எக்ஸ்ட்ரா ஆட் பண்றார்? பொறுமையோட. அப்ப விதைக்கப்பட்ட வார்த்தை முளைக்கிறதற்கு ஒரு டைம் இருக்குது. ஒரு நிலத்துல ஒரு விதை விதைக்கிறார்கள் என்றால் அந்த விதை விதைத்த அடுத்த நாளே அது பலன் கொடுக்குமா என்று கேட்டால் தெரியாது. அது அப்படி சான்ஸே கிடையாது. விதைக்கப்பட்ட விதை பலன் கொடுக்க ஒரு டைம் உண்டு. அந்த டைம் வர விதைத்தவன் பொறுத்திருப்பான்.
விதைத்தவன் பொறுமையா காத்திருப்பான். இல்ல இன்னைக்கு விதைச்சிட்டு நாளைக்கு முளைக்கல சொல்லிட்டு உடனே அந்த விதை எடுத்து தூக்கி வெளியே எடுக்க மாட்டான். அந்த விதை விதைக்கப்பட்டது உண்மையானால் அது முளைக்க ஒரு டைம் உண்டு. அதுவரை நான் காத்திருக்க வேண்டும். அதற்கு பொறுமை ரொம்ப ரொம்ப அவசியம். எனவேதான் சில நேரத்தில் கர்த்தர் என்ன செய்கிறார் என்றால், நோவாவுக்கு செய்தது போல செய்கிறார். நோவாவுக்கு என்ன செய்தார்? நோவாவிட்டு சொல்றார், ஒரு பேழையை கட்டு சொல்லி வார்த்தையினால் பேழையை கட்ட வைக்கிறார். ஆதியாகமம் 7வது அதிகாரம் அதனுடைய 5வது வசனம் இப்படி சொல்லப்படுகிறது. நோவா தனக்கு கர்த்தர் கட்டளையிட்டபடியெல்லாம் செய்தான். வார்த்தையை கேட்டு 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 பேழையை செஞ்சிட்டு இருக்கிறான். பேழையை செய்த ஆண்டவர் இப்ப பேழை செய்து முடித்தது எல்லாரையும், எல்லா மிருகங்களையும் உள்ளே ஏத்துறார். எல்லாவற்றையும் உள்ளே ஏற்றி விட்டு இப்ப நோவாவையும் அவன் மனைவியையும் அவன் பிள்ளைகளையும் மருமக்களையும் உள்ளே ஏற்றி விட்டு பைபிள் சொல்லுகிறது. 16வது வசனத்தை வாசியுங்கள். தேவன் அவனுக்கு கட்டளையிட்டபடியே
ஆணும் பெண்ணுமாக சகலவித மாம்ச ஜந்துக்களும் உள்ளே பிரவேசித்தன.
மாம்ச ஜந்துகளும் உள்ளே பிரவேசித்தன.
அப்பொழுது கர்த்தர் அவனை உள்ளே விட்டு கதவை அடைத்தார்.
அப்பொழுது கர்த்தர் அவனை உள்ளே விட்டு, இந்த வார்த்தை என்னை காலையில் ரொம்ப தியானிக்க வச்ச வார்த்தை. எல்லாமே இதுவரை செய்தது யாரு? யோனாவா? நோவா? ஒவ்வொன்றும் வார்த்தை கேட்டு ஒரு பலகை எடுத்து வைக்கிறதா இருந்தாலும் நோவா தான் செய்யறார். ஸ்க்ரூ போடுறதா இருந்தாலும் நோவா தான் செய்யறார். எல்லாத்தையும் உள்ள ஏத்துறதா இருந்தாலும் நோவா தான். ஆனா கதவை மூடினது யாரு? ஏன் அதை நோவாவுக்கு கொடுக்கல? சொல்லுங்க, உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுங்க. ஏன் இவ்வளோ செஞ்ச நோவாவுக்கு கதவை போட்ட தெரியாதா? ஆனா கர்த்தர் அதை அலோவ் பண்ணாம கதவை இவர் பூட்டுறாரு. ஏன்னா ஆண்டவருக்கு தெரியும், இவனை கொஞ்ச நாள் உள்ள போட்டு ஒரு பாடுபடுத்த போறேன். இந்த பாடுபடுத்தும் போது இவன் பூட்டின கதவா இருந்தா இவன் திறந்து போயிடுவான். ஏன் சில இடத்துல போட்டு அடைச்சார் தெரியுமா? நீ போயிடக்கூடாதுங்கிறதுக்காக, நீ போயிடக்கூடாதுங்கிறதுக்காக. ஆனா அடைச்சவர் ஒரு நாள் திறப்பார். அவர் திட்ட நிறைவேற்றுவதற்காக. விசுவாசிக்கிறவங்க நல்ல கைகளை தட்டி ஹalleluya. அடைச்ச அவர் தான் அடைப்பார். அது ஒரு எல்லாம் ஆண்டவர் எல்லாம் என்ன வச்சு செய்ய வச்சுக்க டப்புன்னு போட்டு அடைச்சு, நான் அடைக்கலைன்னா நீ நாளைக்கு ஒன்னு பிரச்சனை கண்டு இவன் வெளியில போவான், இல்லைன்னா வெளியில கிடக்கிறவங்க சத்தத்தை கேட்டு இவன் கதவை திறந்து வாங்க உள்ள வாங்க. உன் திட்டத்துல யார் இருக்கணும் யார் இருக்கக்கூடாது, என்ன நடக்கணும் நடக்கும், இதை தீர்மானிக்கிறது கர்த்தர். அதனால சில இடத்துல போட்டு அடைப்பார். ஆனா வார்த்தையினால போட்டு அடைக்கிறார்னா தைரியத்தோட காத்திருங்கள், ஒரு நாள் உண்டு வாசல் திறக்கும். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புது பலன் அடைவார்கள். விசுவாசத்தோட கரம் தட்டி ஆமென் என்று சொல்லி ஆமென், ஹalleluya. அவர் மட்டும் சிலதை அடைக்கலனா நம்மள இன்னைக்கு இங்க இருந்திருப்போமான்னு.
எத்தனை பேர் கர்த்தர் அடைச்சதுக்காக ஸ்தோத்திரம். இப்ப புரியுதா ஏன் அவர் அடைக்கிறார்? அவர் அடைச்சதுனாலதான் போக முடியல வெளியே. ஆமென். அவர் அடைச்சதுனால போக முடியல. ஆமென். போகாம இன்னும் வச்சிருக்கிறார்னா ஒரு நாள் கர்த்தர் என் கதவை திறப்பார். உனக்கு கொஞ்ச பலன் இருந்து என் நாமத்தை மறுதலியாமல் என் வார்த்தைகளை கை கொண்டிருந்தபடி இதோ உனக்கு திறந்த வாசலை வைத்திருக்கிறேன், அதை ஒருவனாலும் பூட்டக்கூடாது. ஹல்லேலூயா. அப்போ விதைக்கப்பட்டவர்களிடத்தில் கர்த்தர் எதிர்பார்க்கிற காரியம், நீ கொஞ்சம் பொறுத்துரு. அந்த பொறுமையோடு நீ காத்திருக்கும் போது அதனுடைய ரிசல்ட் என்னன்னா, நீ பலன் கொடுக்கிறவனாய் மாறுவாய். விதைக்கப்பட்டவர்கள் காத்திருப்பது நல்லது. அதனாலதான் ஆரம்பத்துல சொன்னேன், காத்திருக்கிறது வலிக்கும், ஆனால் அது வீண் போகாது. அந்த வலி ஆசீர்வாதமாய் கர்த்தர் மாற்றுவார். அப்ப நான் நல்ல நிலமா எப்பொழுதுமே காணப்பட வேண்டும். இரண்டாவது ஒரு காரியம் என்னை ரொம்ப இன்றைக்கு என்னோடு பேசின இந்த வார்த்தை இதுதான். உபாகமம் 22வது அதிகாரம் அதனுடைய 9வது வசனத்தில் இப்படி சொல்லப்படுகிறது, வாசியுங்கள். உபாகமம் 22:9.
உன் திராட்சை தோட்டத்திலே பற்பல விதமான விதையை விதைக்காயாக.
உன் திராட்சை தோட்டத்திலே பற்பல விதமான விதையை விதைக்காயாக.
இப்படி செய்தால் நீ விதைத்தவைகளின் பயிரையும் திராட்சை தோட்டத்தின் பலனையும் தீட்டுப்படுத்துவாய்.
இப்படி செய்தால் ரெண்டாவது நான் செய்ய வேண்டிய, காத்திருக்கிறவர்கள் செய்ய வேண்டிய பிரதானமான காரியம், வேறு விதைக்கு இடம் கொடுக்க கூடாது. ஆமே, வேறு விதைக்கு இடம் கொடுக்க கூடாது. ஆண்டவர் கட்டளையா எழுதும் போதுதான் இந்த வார்த்தையை சொல்கிறார், உன் திராட்சை தோட்டத்திலே பற்பல விதமான விதையை விதைக்காதே. இந்த திராட்சை தோட்டத்துல ஒரே ஒரு விதை தான் இருக்கணும், திராட்சை செடியின் விதை மட்டும்தான் இருக்கணும். ஆமென். இந்த வார்த்தையை நான் இன்னொரு விதத்தில் சொல்ல விரும்புகிறேன். உன்னில் விதைக்கப்பட்டது ஏதோ ஒரு விதை அல்ல, உன்னில் விதைக்கப்பட்டது ரசம் உண்டாக்கத்தக்கதான விதை, மகிமை உண்டாக்க. இதுல இன்னொரு விதையை விதைச்சிடாத. அவர் தந்த வார்த்தையை அல்லாமல் வேறொரு வார்த்தைக்கு இடம் கொடுக்காத. அவர் உங்ககிட்ட பேசின பிறகு இன்னொருத்தங்க என்கிட்ட இந்த வார்த்தையை பேசணும்னு எதிர்பார்க்காத. அவர் ஒரு காரியத்தை செய்வேன்னு சொன்ன பிறகு என் லைஃப்ல இல்ல இன்னொரு காரியம் தான் நடக்கணும்னு நீ சொல்லிட்டு இருக்காத. இதனால என்ன உண்டாகும்? அந்த விதைகள் உன் பயிரை மட்டுமல்ல, உன் தோட்டத்தின் பலனை தீட்டுப்படுத்திடும். நீ வெயிட் பண்ணது வேஸ்ட் ஆயிரும், நீ காத்திருக்கிறது வேஸ்ட் ஆயிரும், உன்னுடைய பலனை நீ பெற முடியாது. இத்தனை நாட்கள் காத்திருந்தும் நீ அனுபவிக்க வேண்டியது அனுபவிக்க கூடாமல் போய்விடும். எனவே தான் காத்திருக்கிற தேவ பிள்ளை ரொம்ப ரொம்ப இதுல ஜாக்கிரதையா இருக்கணும்.